கவியரசர்களே, இசைப்பேரறிஞர்களே, உங்கள் மனதுக்குள் அந்த இரண்டு பேரும் புகுந்து விட்டார்கள் என்பது உங்கள் முகத்திலிருந்து எனக்கு தெரிகிறது. அது புகுந்திராவிட்டால் அவன் மனிதன் அல்ல. யார்? கண்ணதாசன் அல்ல. புகுந்திராத மனதை கொண்டவன் யாருமே இல்லை. தமிழ்நாட்டில் இரண்டு பேரும் எல்லோரையும் ஆட்டி படைத்தனர். நண்பர் ராஜேந்திர பாபு அவர்கள் சொன்ன பாடல் மிக தெளிவான பாடல். அந்த கடைசி வரியை அவர் சொல்ல மறந்துட்டார். எந்த கடன் தீர்க்க என்னை நீயும் படைத்தாய் கண்ணா. ஒரு வரியில் அந்த பாட்டினுடைய அந்த பிறவியினுடைய அற்ப நிலைமை வெளிவந்து விடுகிறது. எந்த கடன் தீர்க்க என்னை நீயும் படைத்தாய் கண்ணா. அது வந்து என்னை கேட்டால் அது ரெண்டு பேருக்குமே இறை அருள் பூரணமாக இருந்திருக்கிறது. இல்லாவிட்டால் இதை அவர்கள் சாதித்திருக்கவே முடியாது. ஒரு இடத்தில் சொல்லுகிறார், நானும் தம்பி விசுவும் செய்திருக்கிற சாதனைகள் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு தொடர்ந்து வெற்றிகரமாகவே இருக்கும். யாராலும் அதை முறியடிக்க முடியாது. அப்படியே ஒருவர் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பிறந்து முறியடித்தால் அது நானும் தம்பி விசுவமாகத்தான் வரும் மறுபிறவி. நான் இன்னொரு மறுபிறவி எடுத்து வாருங்கள் என்று உங்கள் சார்பில் அவர்களிடம் பிரார்த்திக்கின்றேன். இப்பொழுது கேட்பதெல்லாம் பாட்டல்ல, டாலுமா டோலுமா. ஒன்றுமே புரியலை, என்ன பாஷையில் பாடுறான்னு தெரியலை. அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. சபை நாகரிகம் கருதி விட்டார். இதில் எல்லாரும் எனக்கும் முத்துராமனுக்கும் நல்லி செட்டியாருக்கும் குமாரராணிக்கும் நன்றி சொன்னாங்க. நாங்கள்லாம் அங்கே இருக்கிறோமே ஒழிய இன்னொருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த ரயில் இன்ஜின் ஓட்டுற ஆள் தான் நாங்கள்லாம். ஆனால் ரயில் இன்ஜின் ஓட்டுற ஆள் சிக்னலை பார்த்துக்கிட்டே இருப்பார். அங்கே இருந்து இன்னொருத்தர் இருப்பார். அங்கே இந்த கடைசி வண்டியில் ஒத்தையாக உட்காந்துக்கிட்டு இருக்கணும். இன்ஜின் டிரைவருக்காவது துணைக்கு ஒருத்தன் இருப்பான். அதுதான் இவர். இவர் எதுலேயுமே பட்டுக்காமல் அங்கங்கே உட்காந்துக்கிட்டு படம் புகைப்படத்துக்கும் வராமல் மாலை போட்டுக்காமல் பொன்னாடை போத்திக்காமல் என்னை தொந்தரவு பண்ணாதேன்னு சொல்லிவிட்டு அதை அப்படியே ஒரு கார்டாக இருந்து எங்களை வளர்த்து வருகிறார். நான் இந்த மேடையிலே என்ன தகுதியில் தலைவனாக இருக்கிறேன் என்பது இதுவரை அவர் எனக்கு சொல்லாத ரகசியம்.
நானும் அவரும் நண்பர், ஆனால் இந்த தகுதியுள்ள மனிதனைத்தானே போட வேண்டும் என்பதை நான் பகிரங்கமாகவே கேட்கிறேன். இனிமேலாவது ரகசியத்தை கூறுங்கள். ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த இசை நிகழ்ச்சி நடக்கும்போது அதை சொல்கிறேன், தயவுசெய்து எழுந்து போய்விடாதீர்கள், உங்களை ஒட்டி வைத்து விடுகிறோம் நாற்காலியோடு. அப்பொழுது சில விவரங்களை சொல்ல வேண்டும். இப்பொழுது நான் நிறைய பேச விரும்பவில்லை. ஆனால் இதற்கு நிதி ஆதாரங்களை கொடுத்தவர்களை நான் நன்றியுடன் நினைக்க வேண்டிய நேரம் இது. டாக்டர் எம்ஏஎம் அவர்கள் முதலில் துவங்கி பிறகும் ஒரு தொகை கொடுத்தார்கள். இதில் இன்னொரு விசேஷமான நிகழ்ச்சி என்னவென்றால், இதுதான் எம்ஏஎம் அவர்கள் கடைசியாக கலந்து கொண்ட நிகழ்ச்சி. அதற்கப்புறம் மூன்றாவது வாரத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விட்டார். அப்பொழுது அவர்கள் சொன்ன விஷயம் ஒன்று உண்டு. முத்துராமனை கூப்பிட்டு, முத்துராமன், சிவாஜி கணேசனை கொண்டாடுறிய, கண்ணதாசனை கொண்டாடுறிய, விஸ்வநாதனை கொண்டா கொண்டாடுறிய, இந்த மனோரமாவுக்கும் கொண்டாடுங்க ஐயா, நிகரற்ற நடிகை, நான் காசு தரேன் ஐயா, கொண்டாடுங்க ஐயான்னு. அந்த விருப்பம் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அது நிறைவேற்றப்பட வேண்டிய நிகரற்ற நடிகை தான் என்பதை நான் சொல்கிறேன். பிறகு ஏசி முத்தையா அவர்கள், நாங்கள் யாரையுமே கேட்கவில்லை, தானாக வந்தது. அப்படி வந்ததுதான் அழகப்பன் கொடுத்த பத்து லட்சம். அவர் என்ன சொன்னார், நான் மனச்சோர்வில் அசதியாகவே இருந்தேன், உங்களுடன் சேர்ந்து நான் இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்துட்டேன்னார். ஒரு டிப்ரெஷன்லேருந்து ஒருத்தன் வெளியே வரணும்னா அப்போ அந்த பாட்டும் அந்த இசையும் அவனை எவ்வளவு தூரம் அது அந்த தெரப்பி கொடுத்துருக்க வேண்டும். இன்னும் மியூசிக் தெரப்பி என்று ஒன்று இருக்கிறது. கோவை மெடிக்கல் சென்டரில் ஒரு செல்வந்தர் விபத்திலே அடிபட்டு மூளை இல்லை காயம் ஏற்பட்டு படுத்திருந்தார். டாக்டர்கள் சொன்னார்கள், நாங்கள் வைத்தியமெல்லாம் செய்து விட்டோம், இனிமேல் அது இறைவன் கையிலே தான் இருக்கிறது என்று. ஆனால் அவரிடம் வேலை பார்த்த டிரைவர் வந்து சொன்னான், தயவுசெய்து இந்த விஸ்வநாத ராமமூர்த்தி இசையமைச்ச பாடலையெல்லாம் போடுங்க, ஐயா விருப்பமாக கேட்பாருன்னு. இதை போட்டுக்கிட்டே வந்தாங்க. திடீர்னு ஒரு நாள், இந்த சட்டி சுட்டதடாவை போட மாட்டீங்களா அப்படின்ட்டார். உண்மையில் நடந்தது. சட்டி சுட்டதடா போட்ட உடனே வாங்க ஐயா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு எந்திரிச்சிட்டார். இது உண்மையில் நடந்தது. ஒரு உயிரை காப்பாற்றிய பாடல் கண்ணதாசனும் விஸ்வநாதன் எழுதியிருக்கிறார்கள்.
ஏற்காட்டில் விஸ்வநாதனுக்கு வீடு இருந்தது, அங்கு தோட்டம் இருந்தது. அங்கு பக்கத்தில் இன்னொரு அம்மா இருந்தார். அந்த அம்மா காலமாகிவிட்டார். இவர் அங்கே போகிறார். காலமான செய்தி தெரிஞ்சு அந்த கேதம் கேட்கறதுக்காக போகிறார். அப்போ விஸ்வநாதன் ராமமூர்த்தி அமைத்த பாடல்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் என்னடா அது சாவு வீட்டில் நம்ம பாட்டை போடுறாங்க அப்படின்ட்டு போகிறார். என் குள் என் உடலுக்கு கொள்ளி வைக்கும் வரை அந்த பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்க வேண்டும் என்று அந்த அம்மா சொன்னார். இதெல்லாம் சாதாரணமாக ஒரு திருவருளின் துணை இல்லாமல் அல்லது குருவின் அருள் இல்லாமல் வரவே இயலாது. விஸ்வநாதனுக்காவது ஒரு குரு இருந்தார். கண்ணதாசனுக்கு குரு என்று சொன்னால் அவர் வாயால் சொல்வது பன்மொழி புலவர் அப்பாதுரையாரைத்தான். நான் அவரிடம்தான் நிறைய கற்றுக்கொண்டேன் என்று மனதார சொல்லுவார். ஆனால் அந்த பேசுகின்ற கொலியும் இப்பொழுது நண்பர் காந்தி கண்ணதாசன் அவர்கள் அந்த வனவாசத்தை ஒளிநாடாவாக ஆக்கி ஏழரை மணி நேரம் ஓட்டுவதற்கு தயாராக செய்து விட்டார். அவருடைய சகோதரர் அதை பேசியிருக்கிறார். அந்த முழு புத்தகமும் ஏழரை மணி நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் காரில் போட்டுவிட்டு கண்ணை மூடிக்கொண்டே இருந்தால் இனிமையாக கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இன்னும் பல தொழில்நுட்பங்களையும் அவர் அதை போட்டு புத்தகம் படிக்கும் வாய்ப்பு பழக்கமும் குறைவதால் கேட்கும் பழக்கத்தில் அதை எடுத்துவிட வேண்டும் என்று அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நான் அந்த நிகழ்ச்சியிலும் பேச வேண்டியிருப்பதால் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.